Karthigai Deepam சீரியல் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. நம்ம கார்த்தி வந்து வெளியில் வந்து இருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பம் முன்னாடி வந்து ஒரு பொருள் எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாங்க. என்ன இது, என்ன பொம்மைன்னு நினச்சிங்களா? நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம ரியா. அத்தை, நீங்கள் சும்மா வந்து என் வாழ்க்கையை வந்து தொடர்ந்து தொடர்ந்து பேசி பேசியே இல்லாமல் ஆக்கிட்டீங்க. முதல்ல வந்து நான் வந்து பரிசு கொடுக்க போகிறது தீபாக்கு தான். தீபா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். என்னை மரியாதையாக வந்து இந்த குடும்பத்தில் வாழ வைங்க, அவ்வளோதான் சொல்வேன். ஆனந்த் என்னை இவ்வளோ சீக்கிரம் வந்து கழட்டி விடுவான்னு நினச்சி கூட பார்க்கல. நான் உங்கள் சொத்து எல்லாமா கேட்டேன்? சொத்தெல்லாம் நான் கேட்கவே இல்லையே. எனக்கு தேவை உங்களோட அன்பு பாசம், அப்புறம் சொகுசாக வந்து வாழணும். அதுக்காக மட்டும்தான் நான் ஆசைப்பட்டேன். மற்றபடி எனக்கு வேறு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரியா. சி, ஒன்னெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து மன்னிச்சு ஏற்றுப்போங்கிறியா? நீ கொல்ல பக்கமாக வீட்டுக்குள்ளே வந்த, சீக்கிரமாக வீட்டை விட்டு வெளில போயிட்ட, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போ நான் உங்கள் மனசை வந்து மாற்றிக்கங்க, இல்லாட்டி நான் உங்கள் யாரையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அத்தை ரெண்டாவது இருக்குது நம்ம கார்த்திக் தான். கார்த்தி நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. தீபாவை கையை பிடிச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. தீபா பக்கம் ஒரு வாட்டி வைக்கிறாங்க, கார்த்தி பக்கம் ஒரு வாட்டி வைக்கிறாங்க. அத்தை என்ன மறுமலை ஏற்றுப்பீங்களா மாட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல ரியா. உனக்காவலாம் எங்களால் எதுவும் பண்ண முடியாது, என்ன பூச்சாண்டி காட்டுறியா அப்படின்னு சொல்லி ஆனந்த் வந்து கேட்குறாங்க. உன்னை வந்து கடுப்பாயி நம்ம அருண் வந்து சும்மா விடுறதில்ல, நான் உன்னை சும்மா விட மாட்டேன். சொத்துக்காக நீங்களாம் ஆசைப்பட்டு குடும்பத்தில் இதை அடிச்சுப்பீங்க, ஆனால் அதுக்கு மட்டும் நான் மட்டும் கேட்டால் மட்டும் என் கூட வந்து சண்டை போட்டு என்னை வீட்டை விட்டு துரத்துவீங்களா? உன்னை நான் மனுஷனாக கூட நினைக்க மாட்டேன் ஆனந்த் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை மரியாதையை ஏற்றுக்க, இல்லாட்டி இங்கே என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து அருண் வந்து திட்டுறாங்க. ஏய், எங்களுக்குள்ளே நாங்கள் என்ன வேணாலும் பண்ணிப்போம், ஆனால் எங்கள் குடும்பம் வந்து ஒன்று தான், சண்டை போடுவோம், நாளைக்கு சேர்ந்துப்போம். ஆனால் நீ யாரடி இது மாதிரிலாம் பேசுகிறதுக்கு? உன் கூடலாம் இத்தனை நாளாக வந்து நாங்கள் திட்டம் போட்டதை நினச்சா கேவலமாக தான் இருக்குன்னு அருண் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா வந்து பயந்து இங்கேருந்து ஓடலான் இருக்காங்க அந்த இடத்துல. ஐஸ்வர்யா அடுத்தது உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் என்னடி என்னெல்லாம் எதுவும் பண்ணிடாத, நீ வந்து ரொம்ப நல்ல மாதிரி இந்த குடும்பத்தில் வந்து சேர்ந்துட்டேங்கிறனால பேசிக்கிட்டு இருக்கியா? நான் ஒன்றும் சும்மா விட மாட்டேன். ஐயோ என்ன எதுவும் பண்ணிடாதம்மா, ரொம்ப நாள் கழிச்சு இந்த குடும்பத்தில் நான் இப்போ சேர்ந்துருக்கேன், என்ன கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விடு. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அபிராமி அம்மா உங்களையும் நான் பத்திரமா அனுப்பிச்சு வச்சிருவேன். அருணாச்சலம் உன்னையும் நான் சும்மா விட மாட்டேன், எல்லாருக்கும் ஒவ்வொரு பரிசும் நான் கொடுக்க தான் போகிறேன்னு சொல்லி அதிரடியாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரியா. என்னடி நீ இது மாதிரிலாம் பேசுனா பயந்துருவேன்னு நினச்சியா? எதுக்குமே பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஓ, நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இப்போ முதல்ல நான் தீபாவை ஏதாவது ஒன்று பண்ண தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப ரம்யா வந்து ஏதாவது பண்ணி தடுத்தே ஆகணும், தடுத்து இந்த குடும்பத்தோட கொஞ்சம் நன்மையை வந்து சம்பாரிச்சிடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிட்டு இருக்கப்ப தீபா இது மாதிரி பண்ணலான்னு வரப்ப கார்த்தி ஒரு ஸ்டெப் வந்து மூவ் பண்ணி கிட்டக்க வந்துடுறாங்க. கார்த்தி தீபாக்கா கார்த்திகான்னு பார்த்தா ரெண்டு பேரில் வந்து கார்த்தி தான் வந்து முக்கியம் இந்த வீட்டுக்கு, அதனால கார்த்தி வந்து நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஒன்று அபிராமி அம்மா பாட்டமாயிட்டாங்க அந்த இடத்துல. அவங்க வந்து முன்னாடி வந்து வந்துட்டாங்க. கார்த்திக் எதுவும் வரக்கூடாதுன்னு சொன்னோன்னே அபிராமி அம்மாவை டக்கு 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 டக்குன்னு இது மாதிரி பண்ணுறாங்க. ஒன்றா வந்து அவங்க வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. அம்மாங்கிற மாதிரி கத்துறாங்க. உடனே வந்து இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வரான்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்து போடுறாங்க நம்ம ரியா. ரியாவை துரத்தி பிடிக்கணும்னு சொல்லி ஆனந்தும் ஒரு பக்கம் நம்ம ரம்யா ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ரம்யா தான் வந்து ஓடுறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல யாரும் பின்னாடி வந்து துரத்துனா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு கட்டையை எடுத்துகிட்டு ஓடுறாங்க. ரம்யா வந்து பிடிக்கிறாங்க. இருப்பினும் வந்து கட்டையை வச்சு இது மாதிரி பண்ணிவிட்டு அவங்களையும் தூங்க வச்சிடறாங்க. ரம்யா நீங்கள் இங்கே சேரில் வந்து உட்காருங்க, நான் பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. இவளை நான் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் வந்து ஒரு முடிவில் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க நம்ம ரியாவை. ரியா ஓடும்போது மண்டபத்துக்குள்ளேயே வந்து அவங்க கையில் வந்து ஒரு பொருள் வச்சுருந்தாங்களே, அது அங்கேயே விழுந்துருச்சு. வெறும் ஸ்கூட்டியில் தான் வந்து போயிட்டே இருக்காங்க. ஒரு ஆட்டோவில் எடுத்துகிட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க நம்ம ஆனந்த். ஆனால் அந்த வண்டியை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்கண்ணே, அந்த வண்டியில் முக்கியமான ஒரு நபர் வந்து போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து ஒரு வண்டி வந்து கூப்பிட்றாங்க. சட்டுன்னு அந்த வண்டி வேறு வந்துடுச்சு போல இருக்கு. அந்த வண்டியில் வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் பேசிக்கிட்டே வந்து போகிறாங்க. அத்தை அத்தை உங்களுக்கு ஒன்றும் ஆகாது ஒன்றும் ஆகாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஃபீலிங்காக வந்து எல்லாரும் வந்து இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த ஆட்டோ வந்து எப்படி இருந்தாலும் ஏமாத்தணுமே, அருண் மட்டும் என்ன பிடிச்சிட்டானா என்ன பண்ணுறது, அதாவது ஆனந்த் என்ன பிடிச்சிட்டானா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி ரியா வந்து ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டே இருக்கிறப்ப அப்படியே போயிட்டே இருக்காங்க. இங்கே ஒரு பள்ளம் இருக்குது, ஆட்டோ எப்படி இருந்தாலும் இந்த பள்ளத்தில் வந்து விழுந்துச்சுன்னா நிச்சயம் இதுக்கப்புறம் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. அவங்க நினச்சபடியே வந்து ஆட்டோ வந்து நின்றுது போல இருக்குது அந்த இடத்துல. தம்பி இதுக்கு மேலே போக முடியாது தம்பி அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து இறங்குறாங்க. நம்ம ஆனந்த் பின்னாடியே வேகமாக ஓடி வராங்க. ஓடி வாடா ஓடி வா, என்னை இவ்வளோ சீக்கிரம் வந்து கழட்டி விட்டல, உனக்கு ஏதாவது நான் செஞ்சு தாண்டா ஆகணும் அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்காங்க. கார்த்தி வந்து வேதனையோடு வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க அந்த இடத்துல. அம்மா அம்மாங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்பன்னு பார்த்து சார் ஒரு பிரச்சனையும் இல்லை சார், நல்லா தான் சார் இருக்காங்க அப்படின்னு பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து ரோஸ் கலர் வந்து துணி போட்டவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி வந்து எப்படிங்க இது மாதிரி இல்லாமல் இருக்க முடியும், கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம்ல, நாங்கள் பத்திரமா பார்த்துக்குறோம், எங்களுக்கு தெரியாதா சார், அழுவாமல் இருங்க அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து ஆறுதல் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரியா வந்து போன வண்டி வந்து அப்படியே வந்து ஒரு வழியில் வந்து நிற்கிது. உடனே வந்து டிரைவர் வந்து திட்டுறாப்புல. அந்த வண்டியில் தான் வந்து ஒட்டுமொத்த கார்த்தி ஃபேமிலி வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. வண்டி ஓட்ட தெரியாதவன்லாம் எதுக்குமா வண்டி வந்து தள்ளிட்டு வந்துகிட்டு இருக்க, பின்னாடி போமா அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி வந்து வண்டி வந்து நவுத்துறாங்க. ஒரு பக்கம் அந்த வண்டி வந்து வேக வேகமாக போயிட்டே இருக்குது. ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் என்ன பண்ணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை போல இருக்குது. பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து இருக்காங்க. நம்ம ஆனந்த் வந்து அவளை மிஸ் பண்ணிட்டோமே, ச்சே அவளை உண்டுலன்னு ஆக்கணும், நம்ம குடும்பத்தையே இது மாதிரி பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப எல்லாம் நான் பண்ண தப்பு தாங்கிற மாதிரி வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஆனந்த் வெயிட் பண்ணி பார்ப்போம்.